வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, Gnana Bharatham யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதிலே மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போவது ஒரு முக்கியமான சிறப்பான பதிவு. மாலையபட்சம் என்றால் என்ன? மாலையபட்சம் என்பது பித்ருக்கள் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, நீத்தார் வழிபாடு, தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லப்படுகிறது. பித்ருக்கள் என்றால் யார்? உங்களுக்கெல்லாம் தெரியும் தானே? தெரியாதவர்களுக்காக சில வார்த்தைகள் சொல்லுகிறேன். நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய குடும்பத்திலே நமக்கு முன்னால் பிறந்து நம்மையெல்லாம் உருவாக்கி இந்த குடும்பத்தை வம்சத்தை விருத்தி செய்து அதன் பிறகு ஒரு காலகட்டத்திலே வயதாகி முதியவர்களாகி அல்லது ஏதோ ஒரு காரணத்தால் காலகதி அடைந்தவர்கள், இறந்தவர்கள் பித்ருக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். நம்முடைய அப்பா, தாத்தா, பாட்டி, முன்னோர்களிலே பல பேர் இறந்து போயிருக்கலாம். அவர்கள் எல்லோருமே பித்திருக்கள் என்றுதான் அழைக்கப்படுகிறார்கள். உங்களுக்கு குடும்பத்தில் பல பிரச்சனைகள் இருக்கலாம். வேலை கிடைக்காம இருக்கலாம், நோய் நொடிகள் படுத்தலாம். சிலருக்கு கல்யாணமே ஆகாமல் பொண்ணு தேடிக்கிட்டே இருப்பாங்க, பொண்ணே கிடைக்காது, மாப்பிள்ளை கிடைக்காது. இந்த மாதிரி கல்யாணத்தில் பிரச்சனைகள் இருக்கலாம். கல்யாணமானவங்களுக்கு குழந்தை பிறக்காமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது. பிறந்த குழந்தைகளுக்கு சில விதமான நோய்கள் அவங்களை படுத்தலாம். கடன் பிரச்சனைகள், வீடு கட்ட முடியாது, விபத்துக்கள் அடிக்கடி நேர்றது, சில குடும்பங்களை திடீர் திடீர்னு இறந்து போவாங்க. இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள். அவங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு போய் ஜோசியத்தை பார்த்தா அவங்க பித்ரு சாபம் இருக்குது, பித்ரு தோஷம் இருக்குது, ராமேஸ்வரத்தில் போய் திலஹோமம் பண்ணணும், இல்லை ஏதாவது ஒரு ஹோமம் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது ஒரு வழிமுறையை காட்டுவாங்க. அந்த காரணம் என்ன? பித்ருக்கள் தோஷம், பித்ருக்களுடைய சாபம் அப்படின்னா என்ன? நம்மை உண்டாக்கி இப்படி வளர்த்து ஆளாக்கி விட்டு சென்ற அந்த முன்னோர்களை, பித்ருக்களை நினைத்து நாம் வருடம் ஒரு முறையாவது அவர்களுக்கு படையல் போடுவதும் அவர்களை நினைத்து வணங்குவதும் மிக முக்கியம். ஆனால் பல பேருக்கு அந்த நடைமுறைகள், சடங்குகள் தெரிவதில்லை. ஆகையினால் தெரியாத காரணத்தால் அவர்கள் அந்த பித்ரு தர்ப்பணங்களை, இந்த அமாவாசை தர்ப்பணம் போன்றவற்றை அவர்கள் செய்வதில்லை. இதனால் அவர்கள் நம்முடைய முன்னோர்களுடைய சாபத்துக்கு, பித்ருக்களுடைய சாபத்துக்கு ஆளாகிறார்கள். நீங்கள் கேட்கலாம், நம்மை பெற்றவர்கள் எப்படி நமக்கு சாபம் கொடுப்பார்கள் என்று.
நம்மை வளர்த்து ஆளாக்கி வைத்த அவர்கள் இந்த மாலையபட்சம் என்று சொல்லக்கூடிய 15 நாட்களும் பூமிக்கு வருவார்கள். பூமிக்கு வருகிறவர்கள் நம்மிடம் எதிர்பார்ப்பது அந்த எள்ளும் தண்ணியும் இறைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான். அந்த எள்ளும் தண்ணி தான் அவங்களுக்கு உணவுன்னு சொல்லுவாங்க. அந்த மாலையபட்சம் 15 நாட்களும் அவர்கள் நம்மை தேடி வந்து நம்முடைய வீட்டு வாசலிலே நாம் பித்திரு தர்ப்பணம் செய்கிறோமா, மாலையபட்சத்திலே அவர்களை நினைத்து வணங்குகிறோமா, படையல் போடுகிறோமா என்று காத்து நிற்பார்கள். எதுவுமே செய்யாமல் விட்டால் கோபமாகி செல்வார்கள். சில சாபமும் கொடுத்து விட்டு போவதுண்டு. தொடர்ந்து இந்த மாலையபட்சத்திலோ அல்லது அமாவாசையிலோ பித்திருக்களை இணைத்து வணங்காமல் பித்திரு தர்ப்பணம் செய்யாமல் இருப்பது அவர்களுக்கு கோபத்தை உண்டு பண்ணி அவர்கள் தம்மையும் அறியாமல் நமக்கு சாபங்களை கொடுத்துவிட்டு சென்று விடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் ஜோசியரிடம் சென்று ஜாதகத்தை காட்டும் பொழுது நிறைய பிரச்சனையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது என்னன்னு சொல்லி கேட்கும்போது அவங்க பார்த்துட்டு உங்களை பல பேருக்கு அவங்க சொல்லியிருக்கலாம், பித்திரு சாபம் இருக்குது, பித்திரு தோஷம் இருக்குது, அதுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹோமம் பண்ணுங்கள், ராமேஸ்வரம் போய் பண்ணுங்கள், கொடுமுடியில் போய் அங்கே போய் இந்த மாதிரி ஹோமம்லாம் பண்ணணும் அப்படி ஏதாவது சொல்லுவாங்க. ஆகையினால் நாம் கட்டாயமாக செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு என்பது முன்னோர்கள் வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடு. பித்ருக்களுக்கு நாம் எள்ளும் தண்ணியும் இறைத்து தர்ப்பணம் செய்யும் பொழுது அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார்கள். இந்த பித்திரு தர்ப்பணத்தை யாரெல்லாம் பண்ணணும்? ஏற்கனவே சொன்னேன். அப்பா அம்மா இல்லாதவங்க, தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, எள்ளு தாத்தா எள்ளு பாட்டி, நம்ம முன்னோர்கள் அவங்க எல்லாருமே பித்ருக்களாக பித்ருலகத்திலே வசித்து வருவார்கள் என்று புராணங்களிலே சொல்லப்படுகிறது. இந்த மாலையபட்சம் என்று சொல்லக்கூடிய நாட்கள் எவை தெரியுமா?
இந்த வருடம் ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமை 8/9/2025 முதல் 22/9/2025 வரை 15 நாட்கள் மாலையபட்ச நாட்கள் என்று சொல்லப்படுகிறது. அதாவது இன்று முதல் அந்த மாலையபட்சம் ஆரம்பமாகிறது. அனைவரும் தங்களுடைய முன்னோர்களை வணங்கினால் அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம் விலகும்.
மறந்தவனுக்கு மாலையபட்சம் என்று ஒரு பழமொழி கூட உண்டு. அதாவது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்யவும் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யவும் மறந்தவர்களுக்கு இந்த மாலையபட்சத்தில் ஒரு நாளாவது செய்ய வேண்டும் என்று அர்த்தம். அப்படி செய்யும் பொழுது பித்திருக்கள் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு ஆசீர்வாதங்கள் செய்துவிட்டு போவார்கள். நம்முடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக விலகுவதை நாம் காண முடியும். நம்முடைய வாழ்க்கை மாறும், செல்வச் செழிப்பு சேரும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், நல்லவை எல்லாமே நடக்கும். எல்லாவற்றுக்கும் காரணம் பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் தான்.
பித்ருக்களை, அதாவது பெற்றோர்களை வணங்காதவனை என்னை வணங்கினால் நான் அவனுக்கு அருள் செய்ய மாட்டேன் என்று சிவனும் திருமாலும் சொன்னதாக கூட புராணங்கள் கூறுகின்றன. ஆகையினால் பெற்றோர்களை, மறைந்து போன பெற்றோர்களை, அந்த பித்ருக்களை வணங்குவது என்பது மிக மிக முக்கியமானது. மாலையபட்ச நாட்களிலே நீங்கள் அனைவரும் மறந்து விடாமல் ஒரு நாளாவது இந்த பித்ருக்களுக்கு வழிபாடு செய்ய வேண்டும், முன்னோர்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது படையல் போடலாம், அவர்களுக்கு பிடித்த பதார்த்தங்களை செய்து வைத்து படையல் போடலாம்.
எள்ளும் தண்ணீரும் கையிலே எடுத்து நம்முடைய முன்னோர்களை நினைத்து, காசி கயாவில் இருப்பது போல நினைத்து கொண்டு அவர்களை நினைத்து வணங்கி பிரார்த்தனை செய்து கொண்டு அதை ஒரு சிறிய தட்டிலே விடுவதுதான் எள்ளும் தண்ணீரும் இறைப்பது என்று சொல்லப்படுகிறது. இதுதான் நம்முடைய முன்னோர்கள் எனப்படும் பித்ருக்களுக்கு உணவு என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த 15 நாளும் முடிந்தவர்கள் செய்யலாம், முடியாதவர்கள் ஒரு நாளாவது இதை போல செய்வது பித்ருக்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். மகாலய அமாவாசையை விட முக்கிய பங்கு வகிப்பது தங்கள் தாய் தந்தை காலமான திதிதான் என்பது பலருக்கும் தெரிவதில்லை. தங்கள் புரோகிதரிடம் சென்று தந்தை காலமான திதியை தெரிந்து கொண்டு அன்றைய தினத்தில் திதி சிரார்த்தம் செய்வதே உத்தமமாகும். அந்த மாலையபட்சத்திலே தங்களுடைய முன்னோர்களுக்கு, பித்ருக்களுக்கு இதை போல எள்ளும் தலையும் இறைத்து அவர்களுக்கு பிடித்த பதார்த்தங்களை செய்து வைத்து அவர்களை வணங்கி பிரார்த்திப்பது நம்முடைய குடும்பத்துக்கு நல்லதை செய்யும். பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் நம்முடைய குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை, துன்பங்களை தீர்த்து வைக்கும். நம்முடைய செல்வ வளத்தை பெருக்கும். நம்முடைய ஆசைகளை, பிரார்த்தனைகளை நிறைவேற்றும். எனவே மறந்து விடாமல் அனைவரும் ஒரு முறையாவது இந்த மாலையபட்ச தினத்தில் தன்னுடைய முன்னோர்களை நினைத்து, பெற்றவர்களை நினைத்து, மறைந்து போன பித்ருக்களை நினைத்து திதி சிரார்த்தம் பித்ரு தர்ப்பணம் செய்வதால் பித்ரு தேவதைகள் திருப்தி அடைவார்கள். எந்த கோவிலிலும் எந்த விதமான பூஜையாலும் பித்ரு தேவதைகள் திருப்தி அடைவதில்லை. தங்களுடைய வாரிசுகள் செய்யக்கூடிய இந்த பித்ரு பூஜையால், பித்ரு தர்ப்பணத்தால் அவர்கள் மிகவும் திருப்தி அடைந்து ஆசீர்வாதங்களை அள்ளி வழங்கிவிட்டு செல்வார்கள். இதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும், குடும்பத்திலே உள்ள கஷ்டங்கள் மறையும். இந்த பித்ரு தர்ப்பணத்தை ஸ்ரீ ராமபிரான் கூட தன்னுடைய தகப்பனார் தசரதற்காக கும்பகோணம் அருகில் உள்ள தில தர்ப்பணபுரியிலே செய்தார் என்று சொல்வது உண்டு. எனவே ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் மறந்துவிடாமல் தவறாமல் இந்த மாலையபட்ச திதியிலே தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் உங்கள் வாழ்க்கை மாறும் என்பது நிச்சயம். பெற்று வளர்த்த தாய் தந்தையருக்காக, தாத்தா பாட்டிக்காக, நமது வம்சத்திலே நமக்கு முன்னே பிறந்து வாழ்ந்து மறைந்து போன அந்த முன்னோர்களுக்காக இந்த மாலையபட்சத்திலே மறந்து விடாமல் ஒரு நாளேனும் நீங்கள் இந்த பித்திரு தர்ப்பணத்தை, சிரார்த்தத்தை, முன்னோர்கள் வழிபாட்டை செய்தால் நிச்சயமாக அவர்கள் திருப்தி அடைந்து மனம் மகிழ்ந்து உங்களுக்கு ஆசீர்வாதங்களை வழங்குவார்கள். உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் எல்லாம் தீரும். வாழ்க்கையே மாறும், செல்வச் செழிப்பு சேரும். இது பல பேர் கண்கூடாக கண்ட உண்மை. முன்னோர்களுடைய ஆசை என்பது முக்கியம். ஆகையினால் மறந்து விடாதீர்கள் நண்பர்களே. இந்த 15 நாள் நமக்கு ஆண்டவன் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். முன்னோர்களை வணங்கி வாழ்வில் நலமும் வளமும் பெறுவோம். வாழ்க வளமுடன்.